வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். சரி வாங்க இப்போ கதை கேட்கலாம். ஒரு ஏரிக்கரையில் ஒரு கிழட்டு கொக்கு ஒன்று வசித்து வந்தது. வயசானதால் அதால் சுறுசுறுப்பாக ஏரியில் இறங்கி மீன்களை பிடிச்சி சாப்பிட முடியல. அதனால் மீன்களை சிரமப்படாமல் பிடிச்சி சாப்பிட ஒரு திட்டம் போட்டது. ஒரு நாள் கொக்கு தண்ணீருக்கு பக்கத்திலேயே அமைதியாக நின்றுட்டு இருந்ததாம். மீன்கள் எல்லாம் அதன் காலடியிலேயே போகிறதும் வர்றதுமா இருந்தது. ஆனால் அந்த கொக்கு அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதை பார்த்து அங்கே வந்த நண்டுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அது கொக்கை பார்த்து, கொக்காரே, இன்றைக்கி என்ன ஆச்சு உங்களுக்கு? பேசாமல் அப்படியே நின்றுட்டுருக்கீங்க, மீன்களை பிடிச்சி சாப்பிடலையா அப்படின்னு கேட்டதாம். உடனே கொக்கு, போதும்பா, நான் இது வரைக்கும் பண்ண பாவெல்லாம் போதும், இனிமேல் நான் இந்த மீன்களை பிடிச்சி சாப்பிட்டு இன்னும் என் பாவத்தை வளர்த்துக்க விரும்பலை, அதனால் நான் இந்த மீன்களை பிடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிச்சான். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களுக்கு சீக்கிரமே பேராபத்து வரப்போகுது, அதை நினச்சி தான் எனக்கு ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு கொக்கு. உடனே நண்டு, பேராபத்தா? மீன்களுக்கு பேராபத்துனா தண்ணியில் வாழற என்னை போன்ற உயிரினங்கள் எல்லாத்துக்கும் பேராபத்து ஆச்சே, என்ன கஷ்டம், என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்டுச்சு நண்டு. இன்றைக்கி காலையில் சில செம்படவர்கள் இந்த பக்கமாக வந்து பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன் அப்படின்னுச்சு கொக்கு. என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டது நண்டு. இந்த ஏரியில் ஏராளமான மீன் கிடைக்கும் போல இருக்குது, அதனால் 2-3 நாட்களிலேயே நாம் கூட்டமாக வந்து இங்கே ஒரே நாளில் எல்லா மீன்களையும் பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடணும், நல்ல விலைக்கு விற்று விடலாம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. அதனால் இன்னும் 2-3 நாட்களில் இந்த ஏரியில் உள்ள அத்தனை மீன்களின் உயிரும் பறி போய்விட போதேன்னு நினைக்கும்போது எனக்கு ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொக்கு போலி கண்ணீர் வடித்ததாம். கொக்கு சொன்ன தகவல் கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த ஏரியில் இருந்த எல்லா உயிரினங்களுக்கும் தெரிய வந்தது. உடனே அவையெல்லாம் திரண்டு கொக்கு கிட்ட வந்து, கொக்கே, எங்களுக்கு வர இருக்கிற பேராபத்திலிருந்து தப்பி பிழைக்க நீ தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு பரிதாபமாக கேட்டதாம்.
என் மேலே உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருந்தால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன். தொலை தூரத்தில் ஒரு காட்டின் நடுவே பெரிய குளம் இருக்குது. அதிலுள்ள நீர் வற்றதே கிடையாது. காட்டுக்குள் இருப்பதால் செம்படவர்கள் அவ்வளவு தூரம் வரமாட்டாங்க. என் யோசனையை நீங்கள்லாம் கேட்குறதா இருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்களில் சிலரை என்னோட முதுகின் மேலே சுமந்துட்டு போய் அந்த குளத்தில் சேர்த்துடுறேன். இரண்டொரு நாட்களில் உங்கள் எல்லாரையும் அந்த குளத்தில் கொண்டு போய் விட்டுடுறேன். செம்படவர்கள் வந்தால் ஏமாந்து போவாங்க அப்படின்னு சொல்லிச்சு கொக்கு. எப்படியாவது உயிர் பிழைச்சா போதும் அப்படின்னு நினச்ச மீன்கள் கொக்கு சொன்ன யோசனையை ஏற்றுக்கொண்டன. கொக்கு ஒவ்வொரு நாளும் தன்னால் முடிந்த அளவுக்கு மீன்களை சுமந்துட்டு போய் ஒரு மலைப்பகுதிக்கு சென்று ஒரு பாறையில் போட்டு முடிந்த மட்டில் அவற்றை தின்று வயிற்றை நிரப்பிக்கொண்டது. கொக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பொய்களை சொல்லி மற்ற மீன்களையும் நம்ப வச்சது. அவற்றை தன் உணவுக்காக கடத்திட்டு போனதாம். ஒரு நாள் அந்த ஏரியில் வசித்து வந்த நண்டுக்கு அந்த இடத்தை விட்டு கொக்கு சொல்கிற குளத்திற்கு போய் பார்க்கணுன்னு ஆசை வந்தது. தன்னோட எண்ணத்தை கொக்கு கிட்ட சொன்னதாம். கொக்குக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாட்களாக மீன்களை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இன்னைக்கு நண்டை ருசி பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டது கொக்கு. நீங்கள் சொல்லும் குளம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தது நண்டு. நண்டு இப்போ கொக்கோட முதுகின் மேலே இருந்தது. நண்டு கேட்ட கேள்விக்கு கொக்கு ஒரு மாதிரி மழுப்பலாக பதில் சொல்லிகிட்டே வந்தது. நண்டு இனி தப்பிவிட முடியாது என்ற எண்ணத்தில் கொக்கு தான் மீன்களை காய வைத்திருக்கும் பாறையின் பக்கம் காண்பித்து அதுதான் குளம் அப்படின்னு ஏளனமாக சொல்லிச்சான். மீன்கள் உலர்த்தப்பட்டிருப்பதையும் பாறையை சுற்றிலும் மீன் முட்கள் சிதறி கிடப்பதையும் பார்த்த நண்டுக்கு அப்பதான் விஷயம் புரிஞ்சது. மற்ற மீன்களை ஏமாற்றி தின்றதை போல தன்னையும் தின்பதற்காக தான் இந்த கொக்கு சதி செய்கிறது அப்படின்னு அதுக்கு தெளிவாக புரிஞ்சது. உடனே நண்டு கொக்கின் முதுகிலிருந்து மேலேறி அதோட கழுத்து பகுதியை தனது கொடுக்குகளால் அழுத்தமாக பிடிச்சு இறுக்கியதாம். நண்டிடமிருந்து தப்பித்து கொள்ள கொக்கு எவ்வளவோ பாடுபட்டு முடியாமல் போனது. நண்டு அதன் கழுத்தை தனது கொடுக்கு முனையில் துண்டித்து அதன் உயிரை போக்கிவிட்டது. ஏமாறவும் வேண்டாம், இப்படி ஏமாற்றவும் வேண்டாம், இல்லைங்களா? உங்கள் கருத்து என்ன? காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.